வந்து நம்ம சுவாமி நித்தமும் வணங்குறல்ல. அதனால வாழ்க்கையில எது அடையிறோமோ இல்லையோ, நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்தா நம்ம போறோம். நித்தமும் சிவபெருமானை வணங்கக்கூடிய நல்ல ஒரு பக்குவத்தும், இதை படிச்சிருக்கேன் அதை படிச்சிருக்கேன், நான் இவ்வளோ பெரிய ஆள் அவ்வளோ பெரிய ஆள், இறைவன் முன்னாடி சமம். இன்னைக்கு எல்லா கலைவாணர்களும் செல்வந்தர்களும் நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன் அவ்வளோ பண்ணியிருக்கேன், நீ பண்ணிக்கிறேன்னு சொல்ற, நீ பண்ணிக்கல, உன்னை செய்ய வச்சிருக்காரு, நீ செய்திருக்க, அவ்வளவுதான். ஒரு சேவகர் உன்னை செய்ய சொன்னாரு, செய்திருக்க, அவ்வளவுதான். பணம் உன்னால படைக்கப்பட்டதா? பொருள் உன்னால படைக்கப்பட்டதா? இந்த உலகத்துல நீ எதெல்லாம் நீ படைச்சன்னு உன்னால சொல்ல முடியுமா? இந்த உலகத்துல நீ இதை படைச்சன்னு உன்னால சொல்ல முடியுமா? சொல்லுவாங்க என் புள்ள அப்படின்னா உன் புள்ள கிடையாது, இறைவன் திருவருள் இருக்கிறதுனால உன் புள்ள நீ பேர் சொல்லிக்கலாம், அப்பான்னு சொல்லி பேர் சொல்லிக்கலாம். ஆனா நம்மளால ஒன்னே ஒண்ணு மட்டும் முடியும் இறைவனுக்கு கொடுக்கறதுக்கு, என்ன தெரியுமா? அன்பு கூட இன்னொரு ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு மனிதருக்கு மேல போயிடுமே, என்ன கொடுக்க முடியும் தெரியுமா? ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் கொடுக்க முடியும். வேற எதையும் சாமிக்கு நம்மளால கொடுக்கவே முடியாது. பணம் கொடுத்தாலும் அது நம்ம செய்தி கிடையாது, பொருள் செய்தாலும் நம்ம செய்தி கிடையாது, துணி நம்மளுது கிடையாது, பூ நம்மளுது கிடையாது, எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. இந்த உலகத்துல எந்து அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு எந்து நான் உனக்கு இறைவனுக்கு கொடுக்க முடியும், அது என்னன்னு
தொண்டு.
உண்மை தான். ஏன்னா என் உள்ளம் உருகி, என் உள்ளம் உருகி இடக்கண்ணிலிருந்து தண்ணிக்கு வரக்கூடியதான் இறைவனுக்கு பெரிய ஒரு பொக்கிஷம். அதை நம்ம சாமி கிட்ட கொடுத்துட்டோம்னா அது நம்மள போறதுக்காட்டி நம்ம பின்னாடி புடிச்சிட்டு வந்துடுவார் சாமி. அந்த கண்ணீருக்கு விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். ஒரு பக்கத்துல சிவபெருமானை வச்சுட்டு அடியாருடைய கண்ணீர் இந்த பக்கத்துல வச்சேன்னா சிவபெருமான் எதுக்கு செவி சாய்ப்பாருன்னு கேட்டீங்கன்னா கண்ணீருக்கு தான் செவி சாய்ப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா அன்பும் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும், காதல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கத்துல பணத்துக்கோசம் சாமி நிற்பாருன்னு கேட்டா நிற்க மாட்டார், ஒரு பக்கம் அன்புக்கு தான் நிற்பார். ஏழை எளியவனுக்கு எது இறை, அவனால முடிஞ்ச எது செய்யறானோ அது சாமிக்கு செய்தா போதும். அதுவே பேரின்பமாக பெரும் பூசையாக சாமி ஏற்றுக்கொள்வார். அதில் நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்துட்டு சுவாமிக்கு நம்மளுடைய அன்பை நம்ம சுவாமிக்கு செலுத்துறோம். நம்மளுடைய பிரிவினை எதுவாக இருந்தாலும் சுவாமிக்கு செய்யக்கூடிய ஒரு பூசை இறைவன் ஏற்றுக்கொள்வார்ன்றதுக்கு இதுவே ஒரு சான்றது. அதனால நம் செய்த தவ புண்ணியம் இன்றைக்கு இறைவன் முன்னாடி நம்மளுக்கு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. நாளைக்கு வெடிக்கிற பொழுது நல்லபடியா வெடியணும், நல்லபடியா பொழுது உதயமாகணும் சொல்லிட்டு சாமி திருவடி வச்சுக்கிறேன்.
ஞானம் வரணும்னு சொல்லு சாமி. சாமி இந்த அடியானுக்கு ஞானம் வரணும்.
அது இறைவன் திருவருள் யாரு மூலியமாக எப்ப சொல்லுவாருன்னு தெரியாது. ஆனா யாருன்னா ஒரு ரூபத்தின் மூலமா தான் சொல்லுவாரு. ஞானம் கிடைக்குதுன்னா யாரோ ஒருத்தர் இந்த கலியுகத்துல பிறந்திருக்கோம், அவங்க மூலியமா தான் அந்த ஞானம் கிடைக்கும். ஏன்னா ஞானம் கிடைக்குதுன்றது இறைவனுடைய திருவருள். ஞானம் பெற்றாச்சுன்னா மற்றவங்களுக்கு வாய் திறப்பே வராது. ஏன்னா முற்றும் திறந்துட்டு நம்ம எதுக்கும் பற்று பாசம் இல்லாம விலகி நம்ம வெளியே நின்றோம். எல்லாம் சாமி கோசமே தன்னை அர்ப்பணிச்சு இருப்பாங்க இல்லையா? சைவத்தை வளர்க்கறதுக்கு இருப்பாங்க.
சைவத்தை வளர்க்கறதுக்கு இருப்பாங்க. அந்த ஞானம் கிடைக்கணும்னா நாம் செய்த தவ புண்ணியம், அதுக்கு நம்ம காத்துட்டு இருக்கணும். இன்னும் நம்ம பக்குவம் அடையலைன்னு அர்த்தம். ஞானம் என்பது நாம் கொடுக்கக்கூடியதில்லை. இறைவன் சிந்தனைக்குள் கூர்ந்து யார் மூலியமாக எதன் மூலியமாக நம்மளுக்கு சொல்ல நினைக்கிறார்களோ அவர்கள் மூலியமாக சொல்லுவார். அந்த ஞானம் வர வரைக்கும் நம்ம பக்குவப்பட்டுக்கிட்டு சிவபூஜை செய்து கொண்டு வருவோம். தினமும் திருமுறை பாடி கொண்டு வருவோம். இது நினைச்சாலே நமக்கு போதும். இதை விட உலகத்துல ஒரு ஞானம் வேணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அந்த காலத்துல ஞானம்லாம் கிடைச்சு, இந்த காலத்துல ஞானம் கிடைக்குமான்னு கேட்டா தெரியல. நால்வர் பெருமக்கள் அருளி செய்த இந்த திருமுறைகளே பெரிய ஒரு ஞான நூல்னு சொல்றாங்க. ஞான நூல்னா திருமுறைகள் தான் ஞான நூல். இது உனக்கு ஞானம் பெறணும் அப்படின்னா திருமுறை படிச்சாலே போதும். அது உள்ள இருக்கிற தேனை சுவையை சுவைச்சாலே ஒரு ஞானம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த திருமுறை நம்ம பாடி நித்தமும் இறைவனை வழிபாடு செய்வோம். நம்மளால முடிந்த தொண்டு, உழவார தொண்டு, தொண்டை செய்து இறைவனை நித்தமும் மகிழ்வித்து அவருடைய திருவடியை வணங்கி உடைய போற்றுதலுக்கான பூசையை பூர்த்தி செய்கின்றோம். ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணை உருவமாகி அற்புத கோலமேறிய மலை சிரத்தின் மேலாம் தற்பரையமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புறம் நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி எல்லா உலகும் வானாகி ஏகம்பம் மேவி இருந்தாகி நல்லாரை நல்வை அறிவானியே ஞான சுடர் விளக்காய் நின்றானியே பொல்லா வினைகள் அறுப்பானியே புகழ் சேவடியின் மேல் வைத்தானியே நீயே செல்வாய செல்வம் தருவானியே திருவையார் அகலாது செம்பொற் ஜோதி.
தயிர் சாதம் எடுத்து தயிர் சாதம் ரெண்டும் ஒன்னாதாம்மா. ஏன் எடுமா. என்னது?
தனமும் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தரவையாமலும் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சம் நெஞ்சமில்லா இடம் தரும் நல்லனையெல்லாம் தருமன் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழல் அபிராமி கடைக்கண்களே.
அன்னம்பாளிப்பு. கீழே இங்கே இருக்கு. அப்படியே வச்சிரு. ரெண்டும் ஒரே டைம்.
அஞ்சு கரத்தனை யானை முகத்தனை இளம்பிறை போலும் நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
அதெல்லாம்
ஓராறு முகமாட ஈராறு புஜமாட வருங்கொடி வீரமாட உச்சிர குண்டலமாட தெளிவான சுத்தியாட முந்தமுதான திருடாட பாராத பொங்கு மெய்யாடனாயும் தமையனே முந்தி வரும் தகரகண மயிலேறி திருநடனம் ஆடி வரும் ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெரிய பெருமாளே.
இப்பதான் அப்படியா? நாங்க ஃபர்ஸ்ட் தரிசனத்துக்கே போட்டுமே.
பிரசாதம் கீழே இருக்கு சுவாமி.
வேர்த்து வேர்த்து ஊத்துதுமா சாமிக்கு.
சாமி நெவித நெவித ஆயிடும்.
பிரசாதம்லாம் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு தான் வச்சிருக்காரு.
சிவ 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 சிவா.
ஓம்
சிவ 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 சிவ.
பெரியவங்க நீங்களா?
சுவாமி நீங்க தான் பெரியவங்க இங்க.
அப்படி இல்லை, இல்ல சுவாமி தான் மூத்தவங்க.
சிவ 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 சிவா.
தொட்டு வணங்கக்கூடியவங்க.
மகாதீர்க்க சுமங்கல்யா தபசாதிர மகா சிவ கிருபாகடாட்ச பல சித்திரஸ்து.